வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பீட்ரூட் வேர்க்கடலை சேர்த்து சட்னி சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம், சப்பாத்தி இது எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து நம்ம எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாங்க. சூடான சாத்து கூட பரட்டியும் கூட இந்த சட்னி சேர்த்து சாப்பிடலாம். அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் நெய்யும் நல்லெண்ணெயும் விட்டுட்டு இந்த சட்னி சேர்த்து சாப்பிடவும் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பீட்ரூட் சட்னிக்கு வதக்கி விடுறதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாச்சு. இதில் 50 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து வச்சிருக்கிற பச்சை வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வெங்காயம், பூண்டு, பீட்ரூட் எல்லாம் வதக்கின பிறகு கடைசியாக சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு நீங்கள் வறுத்த வேர்க்கடலையோட இந்த சட்னி அரைச்சிக்கலாம். இது வறுக்காத வேர்க்கடலைங்கிறனாலங்க முதல்லையே நான் வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன்.
வேர்க்கடலையே இந்த மாதிரி லேசாக நிறம் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்குங்க. அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாது. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுத்துட்டுங்க. அதிலே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. நம்ம மற்ற பொருளையும் வதக்கி விட்டுக்கலாங்க. 5-6 பூண்டு பல் எடுத்துருக்குங்க பெரிய சைஸில். இதை வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 10-15 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் வதக்கிட்டோம். இது கூட காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாவும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட நறுக்கி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் பீட்ரூட் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கழுவி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பீட்ரூட் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட சிறிதளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. சூடாகட்டும்.
இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வறுத்த வேர்க்கடலை, பீட்ரூட் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, சட்னி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் விருப்பப்பட்ட இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்தும் கூட கொஞ்சம் லிக்விடான சட்னியாகவும் வச்சுக்கலாம். இதெல்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான சட்னியாக செய்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு வந்து நான் தாளிதம் சேர்த்துக்கலைங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் பீட்ரூட் வேர்க்கடலை சேர்த்து சட்னி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.